Motor Vikatan வியூவர்ஸ்க்கு வணக்கம். சென்னையில் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ஒரு EV manufacturing company Raptee. இந்த Raptee கம்பெனியோட ஃபவுண்டர் அண்ட் CEO Dinesh Arjun அவர்கிட்ட தான் நம்ம நிறைய கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் எந்த மாதிரியான ஒரு பைக்கை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காரு, இந்த பைக்கை எப்போ லான்ச் பண்ண போகிறாங்க, இதோட ப்ரைஸ் என்ன, இன்னும் நிறைய டெக்னாலஜிக்கல் விஷயங்களை இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம்.
சார், எப்படி இருக்கீங்க?
அமேசிங்காக இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ஃபைன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, சென்னை ஹார்ட் ஆஃப் the சிட்டியில், அதுவும் சென்டரில் ஒரு EV manufacturing company. So இந்த Raptee HV இந்த கம்பெனி வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. ஸோ நாங்கள் நாலு ஃபவுண்டர்ஸ், நான், கீர்த்திவாசன், புனித் அண்ட் கார்த்திகேயன்.
ஓகே. ம்
நாங்கள் வந்து 2018இல் இதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தோம். 2019இல் கம்பெனியாக ஃபார்ம் பண்ணோம். அதுலேருந்து ஃபுல் டைமாக பண்ணிட்டு இருக்கோம். 2018இல் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு இருந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் டூ வீலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் தான் பெரும்பாலும் நிறைய இருந்தது, மோட்டார் சைக்கிள் இல்லை.
ம்
ஆனால் பெட்ரோல் செக்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் மார்க்கெட் வந்து ஸ்கூட்டர் மார்க்கெட்டை விட 2 மடங்கு பெருசு.
ஓகே.
ஸோ அப்போ எதனால மோட்டார் சைக்கிள் எலக்ட்ரிக்ல இல்லை, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்கு டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டி ஏதாவது இருக்கா, அதை நம்ம சால்வ் பண்ணலாமா அப்படின்றது தான் எங்களோட விஷன். நாங்கள் பேசிக்லி 4 பேரும் இன்ஜினியர்ஸ். ஒரு இன்ஜினியரிங் ப்ராப்ளமாக எடுத்து தான் ராப்டி ஆரம்பித்தோம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து Raptee T30 is our first motorcycle. T30யோட experience எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T30 ஓட்டினதுக்கு அப்புறம் அதில் இருக்கிற ஆக்சலரேஷன், அதில் இருக்கிற கம்ஃபர்ட் வந்து ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளில் கூட கிடைக்காது அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டெலிவர் பண்ணோம். அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்.
ஸோ உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்கள் எங்கே படிச்சீங்க, எங்கே வளர்ந்தீங்க?
ஸோ நாங்கள் 4 பேருமே சென்னை பார்ன் அண்ட் ரேஸ்ட். நான், கீர்த்தி அண்ட் கார்த்திக் வந்து மெட்ராஸ் இன்ஸ்டியூட் டெக்னாலஜி குரோம்பேட்டில் அண்டர் கிராட் பண்ணோம்.
ஓகே.
புனித் வந்து NIT திருச்சியில் படித்தார். இது வந்து என்னோட 3வது வெஞ்சர். இதுக்கு முன்னாடி ஆட்டோமோட்டிவ் ரீட்டைல்லையும் ஆட்டோமோட்டிவ் மேனுஃபேக்சரிங்லேயும் ஒரு 10 வருஷம் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். அண்டர் கிராட் முடிச்சதுக்கப்புறம் US போய் படித்தேன். பர்டியூவில் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் பண்ணேன். அதுக்கப்புறம் டெஸ்லாவில் ஒரு ஷார்ட் பீரியட் ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
அதுக்கு அந்த பீரியட்ல தான் வந்து ராப்டி பற்றி யோசிச்சுட்டு இருந்தோம், ராப்டி பற்றி பேசிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நாள் யூஎஸ்ல இருந்துட்டா திருப்பி வரமாட்டேன்ற ஒரு பயத்தில் சீக்கிரம் வந்துட்டு இதை ஃபுல் டைமாக பர்சியூ பண்ண ஆரம்பிச்சோம். 2019 டிசம்பர்லேருந்து ஃபுல் டைமாக ராப்டியில் இருக்கேன்.
ஸோ ஏன் EV? நீங்கள் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அண்ட் டெஸ்லாலையும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்தியாவில் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணணும்னு முடிவு பண்ண அப்புறம் EVன்னு சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்ன?
ஏன் EVன்றதை விட ஏன் EV motor cycle எடுத்தோன்றது தான் எங்களோட பாயிண்ட். நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டில் அவ்வளோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பிராண்ட் இருந்தது, ஏன் மோட்டார் சைக்கிள் இல்லைன்னு ஸ்டடி பண்ணும்போது நாங்கள் என்ன ரியலைஸ் பண்ணோம்னா, மோட்டார் சைக்கிள்ன்ற ஒரு கான்செப்டே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு கன்ஃபைன்டான இது.
ம்
வெளியூர்லேயும் மோட்டார் சைக்கிள் இருக்கு, ஆனால் ஹையர் சிசி மோட்டார் சைக்கிள் இருக்கும், வால்யூம் அவ்வளோ இருக்காது.
ம்
உலகத்துல எல்லா நாட்டிலையும் சேல் பண்ணக்கூடிய வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் brand TVS, Bajaj, Royal Enfield, Hero தான் வந்து உலகம் ஃபுல்லாக மோட்டார் சைக்கிள் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இதே ஸ்கூட்டர்லயோ கார்லயோ பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ஜாப்பனீஸோ ஒரு ஜெர்மன் பிராண்டு தான் பார்ப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்னு ஒன்று வந்தால் அது நம்ம ஊர்லேருந்து தான் டெக்னாலஜியே எவால்வ் ஆகணும். ஸோ அந்த ஏரியால தான் நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படின்றத ஆரம்பிச்சோம். ஸோ இந்த ஏரியாவில் ஆல்ரெடி ஒரு வாய்டு இருக்கு, வெளியூர்லேருந்து யாரும் ப்ராடக்ட் எடுத்துட்டு வர மாட்டாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அண்ட் அதில் ஒரு நல்ல டிஃப்ரென்ஷியேட் எடுத்துட்டு வந்து மக்களுக்கு டெலிவர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் உள்ள வந்தோம்.
ஓகே, ரெகுலர் ஒரு ஐசி இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் இன்ஜின் வேற, ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கிற இன்ஜின் வேற. ஈவின்னு வர்றப்ப ஸ்கூட்டரில் இருக்கிற அதே மோட்டார் தானே, அதே EV தானே, பேட்டரி தானே, பைக்கில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இப்போ நிறைய கேள்விகள் இருக்குது. நீங்கள் மோட்டார் சைக்கிள், அதாவது ஒரு பைக் பண்ணணும், EV bike பண்ணணும் போது இதில் என்ன ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட் இருக்குது, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
நிச்சயமா. ஸோ இப்போ நீங்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து எல்லாருக்குமே இருக்கு, ஸ்கூட்டர் தானே நிறைய விற்கிது. பட் இந்தியாவில் இருக்கிற மார்க்கெட், நான் திருப்பி சொன்ன மாதிரி இந்தியாவில் இருக்க மார்க்கெட் வந்து ரொம்ப யூனிக்காக மோட்டார் சைக்கிள் ஃபோக்கஸ்டாக ஏன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ரெண்டு விதமான ரோட்ஸும் இருக்கும். அதாவது ஹைவேஸ்ல, சிட்டிஸ்ல பெரிய ரோட்ஸ் வேர் ஒரு 100 cc motor cycle கூட ஒரு 100 110 கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் போகும். அதே மாதிரி அந்த other side there are alleyways where ரோட்ஸே கிடையாம நிறைய பாட் ஹோல்ஸ். அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கூட்டரோட வீல் சைஸ் வந்து is not efficient. அங்கே வந்து பெரிய வீல் இருந்தா பெட்டரா இருக்கும், சேஃபரா இருக்கும்ன்றதுக்காக தான் மோட்டார் சைக்கிள் நம்ம ஊர்ல இவ்வளோ காமனா இருக்கு. அந்த பேசிக் டிஃப்ரென்ஷியேட்டரை தவிர ஒரு மோட்டார் சைக்கிளுக்கும் ஸ்கூட்டருக்கும் என்ன மெயின் டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர். ஒரு ஆவரேஜ் பெட்ரோல் ஸ்கூட்டர் வந்து ஒரு 8 ஹார்ஸ் பவர் இருக்கும். பட் ஒரு ஆவரேஜ் பெட்ரோல் மோட்டார் சைக்கிள் வந்து 18 ஹார்ஸ் பவர்.
எஸ்,
அதாவது பெட்டர் ஸ்பீட்ஸ், ஹைவே ஸ்பீட்ஸில் கம்ஃபர்டபுளாக ஓட்டக்கூடியதுக்காக தான் மோட்டார் சைக்கிள் வருது. அதனால அதுக்கு பவர் ரெக்குயர்மெண்ட் அதிகமாக இருக்கு. இப்போ ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த 8 ஹார்ஸ் பவரே வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸில் ஒரு ஸ்ட்ரெச்சாக தெரியுது. அதாவது நம்ம சைனால இருந்து தான் 10 வருஷத்துக்கு முன்னாடி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதை இப்போ இண்டிஜினைஸ் பண்ணி நம்மளோட மக்கள், நம்மளோட பிராண்ட்ஸுமே வந்து பியூட்டிஃபுல்லாக ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. பட் அந்த அண்டர்லைங் ஆர்கிடெக்சர், அதாவது அந்த லோ வோல்டேஜ் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க, அதுல இருக்கிறனால அதுதான் ஒரு மேக்ஸிமம் லிமிட்டாவே இருக்கு. அந்த 8 ஹார்ஸ் பவருக்கு மேல புஷ் பண்ணா நிறைய லிமிடேஷன்ஸ், இந்த ஹைவேல போனா ஹீட் ஆகிற லிமிடேஷன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு மோட்டார் சைக்கிள்ஸ்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நிறைய இல்லை.
இல்லை. ஓகே.
ஸோ இதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் நாங்கள் எடுத்துட்டு வரணும்னு எதிர்பார்த்தோம். இதுல நாங்கள் ராப்டி எடுத்துட்டு வந்திருக்க சொல்யூஷன் வந்து ஹை வோல்டேஜ் அப்படின்ற ஒரு சொல்யூஷன். இது வந்து பிராண்ட் நியூ கிடையாது. இதுதான் வந்து எலக்ட்ரிக் கார்லயும் நடந்தது.
Okay
electric கார்லயும் 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரேவா அந்த மாதிரி பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல இருந்த லோ வோல்டேஜ் ஆர்கிடெக்சர்ல அடாப்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எப்போ லோ வோல்டேஜ்ல இருந்து ஹை வோல்டேஜ் மாறிச்சோ அப்பதான் இந்த நெக்ஸான், ஸ்கோனா, டெஸ்லாலாம் வரும். அப்பதான் வந்து எலக்ட்ரிக் கார்ஸுமே வந்து ஒரு பெட்ரோல் காரை விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
okay
அதே சேஞ்ச் தான் நாங்கள் டூ வீலர்ஸ்க்கு எடுத்துட்டு வரோம்.
okay
so இப்போ எப்படி எலக்ட்ரிக் கார் ஒரு பெட்ரோல் காரை விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதே மாதிரி எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளும் வந்து பெட்ரோல் வண்டியை விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்றத எடுத்துட்டு வரதுக்கு தான் அந்த ஹை வோல்டேஜ் எடுத்து. இந்த ஹை வோல்டேஜ் எடுத்துட்டு வரதுனால 3 மேஜர் பெனிஃபிட் கஸ்டமருக்கு. ஒன்று, ஒரு பெட்ரோல் வண்டி கூடயும் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ். அதாவது ஒரு பெட்ரோல், இப்போ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா இது வந்து T30ன்றது ஹார்ஸ் பவர் சிக்னிஃபை பண்ணுறது. ஒரு 30 ஹார்ஸ் பவர் வெஹிக்கிள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்ச், அதாவது 2,00,000 40,000 ரூபான்ற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிற பெட்ரோல் வண்டியை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணும்.
பெர்ஃபார்ம் பண்ணும்.
நம்பர் 1. ஸோ ஒரு மோட்டார் சைக்கிள் ரைடருக்கு ஒரு ஃபன் ஃபேக்டர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ரோட்ல வந்து ஓட்டும் போது எனக்கு how does it feel, ஒரு கெத்து ஃபேக்டர், ஒரு ஃபன் ஃபேக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளை விட பெட்டராக கொடுக்கணும், நம்பர் 1. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து ஒரு இன்ஜின் மாற்றணுன்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன் கிடையாது. ஒரு வண்டி வாங்கிட்டா அந்த இன்ஜின் வந்து லைஃப் டைம் இது இருக்கும். அதே மாதிரி பேட்டரியும் இருக்கணும், மோட்டரும் இருக்கணும், மோட்டர் கண்ட்ரோலரும் இருக்கணும். நாங்கள் இந்த ஹை வோல்டேஜ் அடாப்ட் பண்றதுனால battery life, motor life, motor control life ரொம்ப சிக்னிஃபிகண்டாக இம்ப்ரூவ் ஆகுது.
ஓகே.
ஸோ 12 இயர்ஸ்க்கு இந்த காம்பனண்ட் எதுவுமே மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது.
ஸோ நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும்போது பேட்ரி வந்து ரொம்ப வருஷத்துக்கு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ உங்களோட பேட்டரியோட வாரண்டி வந்து எத்தனை வருஷம் வரும்?
நாங்கள் வந்து ஸ்டாண்டர்டாக without any additional charges 8 years warranty கொடுக்குறோம்.
8 years warranty. Okay
இது வந்து ஒரு அப்கிரேடாக தான் மீதி எல்லாரும் கொடுக்குறாங்க.
okay
நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சதுலேருந்து 2019ல இருந்து நாங்கள் இந்த 8 இயர் வாரண்டி பற்றி பேசிட்டு இருக்கோம். இன்னுமே அது 8 இயர்ஸ் ஸ்டாண்டர்ட். அதாவது நீங்கள் வண்டி வாங்குனீங்கனாலே பேஸ் ப்ரைஸ்லேயே 8 year warranty is include.
okay. So ஒரு EV அப்படின்னு வந்தாலோ பேட்ரின்னு வந்தாலோ அதோடைய டெஸ்டிங், அதோடைய R&D இதை வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படுது. நிறைய பேர் அதுக்கு வந்து கவனம் கொடுக்குறாங்க. மஹேந்திராவாக இருக்கட்டும், இல்லை வந்து வேற எந்த ஒரு EV manufacturing கம்பெனியாக இருந்தாலும் அந்த R&Dக்கு ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. நீங்கள் R&Dயில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
Amazing question. எங்க நாங்கள் ராப்டி ஆரம்பிச்சதே ஒரு R&D ஃபார்மாக தான் ஆரம்பித்தோம்.
Okay
so எங்களோட பேசிஸே வந்து R&D தான். இந்த நீங்கள் பார்க்குற வண்டியில் ஒவ்வொரு வெஹிக்கிள்லையும் 22 பிரிண்டட் சர்க்கியூட் போர்ட்ஸ், அதாவது எலக்ட்ரானிக் போர்ட்ஸ் நாங்கள் டெவலப் பண்ணது மட்டுமே ஒவ்வொரு வண்டியிலையும் போகுது.
okay
அந்த அளவுக்கு வெர்டிக்கல் இன்டெகிரேஷன் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் இருக்கிற motor, battery, motor controller, DC-DC இந்த மாதிரி கோர் சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் இன்ஹவுஸ் டெவலப் பண்ணது.
okay
ஓகேங்களா? இது வந்து வெளியிலேயோ இல்லை வெளிநாட்டுல இருந்து எதுவும் இம்போர்ட் பண்ணி பண்றது இல்லை.
okay
so அதனால எங்களுக்கான இந்த வெஹிக்கிளோட complete control and cost effectiveness எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இன்னைக்கு வெளியே போகக்கூடிய வண்டியை வந்து ஓவர் the air updates, அதாவது ரிமோட்டாவே வந்து எங்களால் அந்த வெஹிக்கிளை இம்ப்ரூவ் பண்ண முடியுது.
okay
so நாங்கள் இன்னைக்கு நீங்கள் எங்களோட வெஹிக்கிள் வாங்குனீங்கனாலும் அடுத்த ஒரு வருஷத்துல எங்களால் ஒரு ரேஞ்ச் இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்துட்டு வந்தால் அதை வந்து without getting the vehicle back to the service centre எங்களால் ஓவர் the ஏரே எங்களோட கஸ்டமருக்கு டெலிவர் பண்ண முடியும்.
okay
Speed improvement, range improvement, நம்ம ஃபோனில் இருக்கிற மாதிரி இந்த UI UX இந்த இம்ப்ரூவ்மெண்ட்லாம் கூட எங்களால் ரிமோட்டாக புஷ் பண்ண முடியுது.
ஓகே. ஸோ இப்போ லாக்டவுன் வந்தப்போ சர்க்கியூட் ப்ராப்ளம்லாம் இருந்தது. நிறைய சர்க்கியூட்ஸ் சைனாலேருந்து வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதுலேயே 21 சர்க்கியூட்ஸ் இருக்குன்றீங்க. அப்போ நீங்களே தான் அந்த சர்க்கியூட் பண்ணுறதுனால அந்த பிரச்சனை இல்லைங்கிறீங்களா? இம்போர்ட் பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறீங்க?
ஆக்சுவலி அந்த 2021 2022ல இருந்த அந்த செமிகண்டக்டர் கிரைசிஸ்ல தான் நாங்கள் ஆக்சுவலி நிறைய இதெல்லாம் டெவலப் பண்ணோம்.
Okay
அதனால அந்த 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 கிரைசிஸ் ஆக்சுவலி எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நாங்கள் நினச்சி அதுக்காக நிறைய நாங்கள் பேக்கப்லாம் பிளான் பண்ணோம். ஒவ்வொரு ஐசி மேனுஃபேக்சரர் கூடயும் டைரக்டாக பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கோம். இப்போ எங்களுக்கு கூட இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் கூட இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலேருந்து இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இப்போ கிடையாது.
கிடையாது.
பட் நாங்கள் வந்து இன்ஃபேக்ட் இந்த பிரச்சனை கண்டினியூ ஆகும்னு நினச்சி நாங்கள் ஓவர் எஸ்டிமேட் பண்ணி நாங்கள் நிறையவே இதுக்காக எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம்.
எஃபர்ட்ஸ் போட்டு பண்ணியிருக்கேன். சூப்பர். ஸோ இப்போ இந்த T30 இந்த வெஹிக்கிள் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லான வெஹிக்கிள், என்ன ரேஞ்ச் கொடுக்கும், எப்போ இதை வந்து எதிர்பார்க்கலாம், இந்த T30 பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இன்னைக்கு நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய T30 தான் எங்களோட first electric motorcycle from Raptee. இது வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் மோட்டர் சைக்கிள் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே first high voltage drive train run பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் மோட்டர் சைக்கிள். இதை நாங்கள் வந்து இந்த ஹை வோல்டேஜ் எந்த அளவுக்கு சுப்பீரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதுக்கான ரெகுலேஷனே இல்லாதனால நாங்கள் வந்து ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கூட உட்காந்து இதோட பெனிஃபிட்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹை வோல்டேஜ் மோட்டர் சைக்கிளை ரோட் லீகலாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை சர்டிஃபை பண்ணி 100% ரோட் சேஃப்டி அண்ட் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கறதுக்காக இந்த சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் மட்டுமே 7 மாதம் ஆச்சு. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 135 கிலோமீட்டர் பர் ஹவர்.
ஓகே
ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் ரேஞ்ச். அதாவது ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணீங்கன்னா 200 கிலோமீட்டர் ரேஞ்ச். இண்டஸ்ட்ரியிலேயே லீடிங் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்பீட்ஸ் 36 மினிட்ஸில் ஃபாஸ்ட் சார்ஜிங். அதாவது எந்த இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 30,000 சார்ஜரில் சார்ஜ் பண்ணக்கூடிய only vehicle and fast charging of 36 minutes. And வீட்டில் சார்ஜ் போட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் ஒரு வால் சாக்கெட்டில் சார்ஜ் போட்டிங்கன்னா 1 ஹவரில் சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி எங்கள் மோட்டர் சைக்கிள் மட்டும் தான் இருக்குது. ஹை வோல்டேஜ் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தனால காரில் இருக்க அதே சார்ஜரை வீட்லையும் சார்ஜ் பண்ணலாம். வெளியில போனீங்கனாலும் எந்த கேபிளும் எந்த சார்ஜருமே நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே
நீங்கள் வந்து டைரெக்டாக போய் ஒரு கார் சார்ஜரில் டைரெக்டாக பிளக்இன் பண்ணீங்கன்னா 10 நிமிஷத்தில் 50 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரும். ஸோ அந்த கன்வீனியன்ஸ் தான் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம்.
ஓகே. ஸோ நீங்கள் இந்த low voltage and high voltage அப்படின்னு சொல்கிறீங்க, இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா? இந்த லோ வோல்டேஜ்னா அது என்ன, எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும், ஹை வோல்டேஜ்னா எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும்?
ஸோ இன்ஜினியரிங் டேர்ம்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் நான் இதை சொன்னேன் இல்லைங்களா, 18 ஹார்ஸ் பவர் ரஃப்லி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
யா.
18 ஹார்ஸ் பவர் வந்து எய்தர் நான் கரண்ட் நிறைய வச்சு புஷ் பண்ணலாம், இல்லை வோல்டேஜ் நிறைய வச்சு புஷ் பண்ணலாம்.
ஓகே.
இதை நான் கரண்ட் இன்க்ரீஸ் பண்ணனா ஹீட் நிறைய ஜென்ரேட் ஆகும், வெஹிக்கிள்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோ அவுட் ஆயிரும். அதே மாதிரி சார்ஜிங் கம்பேட்டபிலிட்டியும் இருக்காது. இதே நான் வோல்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால ஹீட் லாசஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஹை வோல்டேஜ்க்கும் லோ வோல்டேஜ்க்கும் டிஃபரன்ஸ். பட் இதை வண்டியில் எப்படி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு காம்பனண்ட் ரெண்டு காம்பனண்ட்ல மொத்த ஆர்கிடெக்சருமே டிஃப்ரெண்ட். அதாவது battery, motor, motor controller, charger, DC DC இந்த மாதிரி எல்லா கோர் காம்பனண்ட்டுமே ஹை வோல்டேஜ்ல இருக்கணும்.
ஓகே.
நீங்க ஒரே ஒரு காம்பனண்ட் மட்டும் மாத்தினா போதாது. ஸோ அதுதான் பிக் டிஃபரன்ஸ் இந்த ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ். ஒரு கம்ப்ளீட் ஆர்கிடெக்சர் ஷிஃப்ட். இப்போ ஒரு கம்பெனி வந்து ஆல்ரெடி லோ வோல்டேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு திருப்பி ஹை வோல்டேஜ் மாறுறது இன்னுமே ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் டெவலப் பண்ணிட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து அதுக்கு கம்பேட்டபிளா இருக்காது. இன்னைக்கு இருக்கிற எல்லா டூ வீலருமே, எதர் ஸ்கூட்டரா இருக்கட்டும், மோட்டார் சைக்கிளா இருக்கட்டும், எலக்ட்ரிக் டூ வீலர் எல்லாமே வந்து லோ வோல்டேஜ்ல தான் இருக்கு. அதாவது 48 வோல்ட்ல இருந்து 72 வோல்ட்ல இருக்கு.
ஓகே.
நாங்க வந்து 240 வோல்ட் டிசியில வெஹிக்கிள் டெவலப் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ்க்கு இருக்க ஒரு பெரிய டிஃபரன்ஸ்.
ஸோ இப்போ இந்த ஹை வோல்டேஜில் பண்ணதுனால இதை வந்து நான் எந்த பவர் ஸ்டேஷன்லையும் போயிட்டு நான் சார்ஜ் பண்ணிக்க முடியுங்களா? ஒரு கார் சார்ஜ் பண்ணுற இடத்துலயே இந்த பைக்கும் சார்ஜ் பண்ணலாம்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க. ஸோ இது வந்து சார்ஜிங் வந்து ரெண்டு விதமாக இருக்கு இல்லைங்களா? ஒன்று வந்து ஏசி சார்ஜிங், இன்னொன்று வந்து டிசி சார்ஜிங்.
இன்னொன்று டிசி சார்ஜ்.
ரெண்டுமே வந்து கார் சார்ஜரோட கம்பேட்டபிளாக வருது. இப்போ ஏசி சார்ஜிங்ல வந்து நீங்க இன்னொரு சார்ஜர் தேவையில்லாம எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
நீங்க ஒரு நெக்ஸான்ல இல்லை ஒரு கோனால வர அதே சார்ஜர் எடுத்து நம்ம வெஹிக்கிள்ல பிளக்இன் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு USB-C for electric வெஹிக்கிள்ஸ்ன்ற மாதிரி நினைச்சுக்கோங்களேன். இது ஏசி சார்ஜிங். டிசி சார்ஜிங் தான் பப்ளிக் சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய இடத்துல இருக்கு. இப்போ ஒரு ஷெல் பெட்ரோல் பங்க்லயோ ஒரு ஜியோ பிபி பங்க்லயோ இல்லை ஏதோ ஒரு மெட்ரோ ஸ்டேஷன்ல போனீங்கன்னா இந்த மாதிரி சார்ஜஸ் இருக்கு.
யா.
அந்த இடத்துல நீங்க அதே பிளக், அதாவது கார்ல பிளக்இன் பண்ணக்கூடிய அதே பெரிய பிளக்கை டைரக்டா நீங்க நம்ம மோட்டார் சைக்கிள்ல பிளக்இன் பண்ணிக்கலாம்.
ஓகே, யூஸ்வலாக இப்போ நீங்கள் வர்ற இவி ஸ்கூட்டர்ஸ்லையோ இல்லை பைக்லையோ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சார்ஜர் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற இந்த 5 ஆம்ப் சாக்கெட்டில் போயிட்டு நம்ம வந்து சார்ஜ் பண்ணுவோம்.
கரெக்ட்
அந்த மாதிரி 5 ஆம்பில் மட்டும் பண்ணாமல் அந்த டிசி சார்ஜரே எடுத்து டைரெக்டாக மோட்டார் சைக்கிளில் போட்டு சார்ஜ் பண்ண முடியும்.
கரெக்ட் கரெக்ட்
ஓகே, அது அந்த கெப்பாசிட்டி ஒரு 150 கிலோ வாட்டாக இருந்தாலும் ஒரு 220 கிலோ வாட் இருந்தாலும் இது வந்து தாங்கும் அப்படிங்கிறீங்களா?
கரெக்ட். ஆமா, இது நீங்க டிசி பத்தி பேசுனீங்க.
ஓகே. ம்
ஏசிலையுமே வந்து நம்ம வந்து நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, அதே 5 ஆம்ஸ் சார்ஜர்லயோ 15 ஆம்ஸ் பிளக்லயும் நம்ம பண்ணலாம்.
ம்
பட் அதுல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பெரிய சார்ஜர் எடுத்துட்டு போகணும்.
எடுத்துட்டு போகணும்.
அதாவது ஒரு 3ல இருந்து 8 கிலோக்குள்ள இருக்கும் அந்த சார்ஜர். ஓகேங்களா? ஏதர் செவர்ல மவுண்ட் பண்ணிருப்பாங்க, இல்ல நீங்க கேரி பண்ணணும். இங்க நம்ம வெஹிக்கிள் வந்து சார்ஜர்ன்ற ஒரு கான்செப்டே வந்து வெஹிக்கிள் உள்ள இருக்கும். ஸோ நீங்க கேபிள் மட்டும் தான் தேவை.
ஓகே
அதாவது ஒரு இந்த சைடு 15 ஆம்ஸ் பிளக், இந்த சைடு கேபிள் மட்டும் தான் இருக்குமே தவிர நடுவில் ஒரு சார்ஜரா இருக்காது. ஸோ நீங்க இது ஒன் நீங்க தூக்கிட்டு போகணும்னு நினைச்சீங்கனாலும் it is very light.
Okay
ரெண்டாவது நீங்க தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா இந்த சார்ஜர் வந்து இன்னொரு 4-5 வருஷத்துல எல்லா இடத்துலயும் இருக்கும். ஸோ நீங்க அப்படியே இருக்கிறதே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஏதாவது உங்க வீட்டுல வந்து ஒருத்தர் வந்து ஒரு கார் வச்சிருக்காரு, ஒரு மஹிந்திரா எலக்ட்ரிக் கார் வச்சிருக்காரு அப்படின்னா அதே பிளக் எடுத்துட்டு வந்து நம்ம வெஹிக்கிள் பிளக் இன் பண்ணிக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம். Okay okay
இந்த vehicle is price at 2.4 lakh rupees. அதாவது ஒரு 250ல இருந்து 300 cc equivalent motor சைக்கிளோட same ப்ரைஸ்ல, பட் அதை விட பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ். வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா இதோட ஆக்சலரேஷன் வந்து ஒரு 250யும் 300 cc petrol power motor சைக்கிளை விட பெட்டராக ஆக்சலரேஷனும் இருக்கும், better கம்ஃபர்ட்டும் இருக்கும், அண்ட் பெட்ரோலும் கன்சியூம் பண்ணாது.
okay
அதுதான் எங்களோட பெரிய அட்வான்டேஜ்.
super.
But அதையும் தாண்டி இதில் நிறைய டெக்னிக்கல் ஃபீச்சர்ஸும் எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு எலக்ட்ரிக்னால we are able to bring maps, we are able to bring ஒரு டச் ஸ்க்ரீனில் பெட்டர் இன்டர்ஃபேஸ், உங்களோட ஃபோன் கனெக்டிவிட்டி அண்ட் எலக்ட்ரிக்னால இருக்கக்கூடிய அந்த டேட்டாவையும் எடுத்து we are able to improve ஒரு ஒரு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு விதமாக ஓட்டுவீங்க, நான் ஒரு விதமாக ஓட்டுவேன்.
Yeah
உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெஹிக்கிளே டியூன் பண்ணுற லெவலுக்கு நாங்கள் இதில் கேப்பபிலிட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஓகே. ஸோ எப்போ எதிர்பார்க்கலாம் இந்த Raptee T30?
Super. Actually நாங்கள் மார்ச்லேருந்து வெஹிக்கிள் விற்க ஆரம்பிச்சிட்டோம். பட் இப்போதைக்கு இன்டர்னல் டெலிவரிஸ் தெரிஞ்ச கஸ்டமர்ஸ் க்ளோஸ் ரூம் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து மீடியா ரைட்ஸ், அதாவது ஜேர்னலிஸ்ட் ரைட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அடுத்த ஒரு மாசத்துல கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கஸ்டமர்ஸ்க்கு மாஸ் டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே.
ஆல்ரெடி எங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. இன்னுமே வந்து புக்கிங்ஸும் ஓப்பனாக தான் இருக்குது. கஸ்டமர்ஸ் வேண்டிய பிடிச்சிருந்தா வண்டி புக் பண்ணலாம். டெஸ்ட் ரைட் பண்ணோம்னா இங்கே வந்து வண்டி வெஹிக்கிள் டெஸ்ட் ரைடும் ஓட்டி பார்க்கலாம். பட் இது வந்து கரெக்டாக அந்த ஜெர்னலிஸ்ட் ரைட்ஸ் முடிஞ்ச உடனே நாங்கள் வெஹிக்கிள் வந்து பல்க் மாஸ் ப்ரொடக்ஷனில் டெலிவர் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே. ஸோ இப்போ இங்கே சென்னை ஃபெசிலிட்டி, மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி இருக்குது. இங்கே எவ்வளோ நீங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியும் பர் மந்த், அண்ட் எவ்வளோ பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கீங்க?
இன்னைக்கு இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துட்டு இருக்கிறது இதுதான் எங்களோட first showroom, first manufacturing setup, எல்லாமே ஒரே கேம்பஸ்ல. ஸோ இங்கே வரக்கூடிய கஸ்டமர் வந்து வண்டி டெஸ்ட் ரைட் மட்டும் இல்லாமல் வண்டி எப்படி ப்ரொடியூஸ் ஆகுன்றது கூட பார்க்கலாம்.
ஓகே
ஸோ அதுக்காக தான் இந்த இடம் செட்டப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, இன்னைக்கு இருக்கிற ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி 1500 வண்டி மாசத்துக்கு.
ஓகே
ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ஜேர்னலிஸ்ட் ரைட்ஸ்க்காக கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஜேர்னலிஸ்ட் ரைட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வெஹிக்கிள் ப்ரொடக்ஷன் வந்து ரேம்ப் அப் பண்ணிடுவோம் ஸ்லோவாக 1500 வெஹிக்கிள். ஏன்னா ஆல்ரெடி பேக்லாகும் நிறைய இருக்கு. பட் இதே ஃபெசிலிட்டியில் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட அடுத்த 2 வருஷத்துல இந்த கெப்பாசிட்டி வந்து 9000 பர் மந்த் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
இதை தவிர எங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுல இருந்து இன்னொரு அடிஷனல் அலாட்மெண்ட் வந்திருக்கு. அது வந்து சென்னையோட அவுட்ஸ்கர்ட்ஸ்ல அங்க வந்து இன்னும் மாஸ் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்காக பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் மோட்டார் சைக்கிள். இதையும் தாண்டி நாங்கள் நிறைய மாடல்ஸ், நிறைய வேரியன்ட்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் செக்மெண்ட்ஸ்லையும் நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த Raptee T30 வந்து ஆன் ரோடில் எதிர்பார்க்குறோம். இதோடைய டெக்னாலஜி, இதோடைய பேட்டரியோட கெப்பாசிட்டி, இது எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த பைக்கும் ரைட் பண்ணி பார்ப்போம். ரைட் பண்ணி பார்த்ததோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நானும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இவ்வளோ நேரம் எங்களுக்காக இந்த பைக்கை பற்றியும் உங்களுடைய டெக்னாலஜி பற்றியும் ஓவரால் ஓவர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கூடிய சீக்கிரம் இதோட ரிவ்யூவில் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye. Thank you.
Thank you very much. Motor விகடனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.